அதிமுக ஆட்சியின் போது திமுக எம்எல்ஏக்கள் நிதியில் கட்டப்பட்ட எந்த கட்டிட திறப்பு விழாவுக்கும் அதிமுக தடை விதித்ததில்லை. ஆனால் தற்போதைய திமுக அரசு எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களின் உரிமையை பறிக்கும் வகையில் செயல்படுகிறது. நியாய விலைக்கடையை திறந்து வைத்த திண்டுக்கல் சீனிவாசன் பத்திரிகையாளர்களிடம் பேட்டி. திண்டுக்கல் மாநகராட்சி எட்டாவது வார்டு பகுதியில் நாயக்கர்பூர் தெருவில் திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் புதிய ரேஷன் கடையை கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆனால் கட்டுமான பணிகள் முடிந்து நாலு வருடங்கள் ஆகியும் கட்டிடம் பயன்பாட்டுக்கு வராமல் இருந்தது. இந்நிலையில் அந்த கட்டிடம் திறக்கப்பட்டு ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணி தொடங்கியது. இதுகுறித்து அறிந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் எம்எல்ஏ, முன்னாள் மேயர் மருதராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் ராஜ்மோகன், அபிராமி கூட்டுறவு பண்டகசாலை தலைவர் பாரதி முருகன், தகவல் நுட்பு பிரிவு மதுரை மண்டல தலைவர் வீரமார்பன் மற்றும் அதிமுகவினர் அந்த கடைக்கு திரண்டு வந்தனர். பின்னர் ரேஷன் கடையில் முதல் விற்பனையை நாங்களே தொடங்கி வைக்கின்றோம் என்று கூறி பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினர். பின்னர் முன்னாள் அமைச்சர் நிருபர்களிடம் கூறுகையில், கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த ரேஷன் கடை கட்டிடம் பயன்பாட்டுக்கு வராமல் இருப்பது நாளிதழ்களில் செய்தியாக வெளியானது. ரேஷன் கடை கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டதில் இருந்து திறப்பு விழா நடத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம், கலெக்டரிடமும் பலமுறை கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் முறையான தகவல் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது எந்தவித முன்னறிவிப்பு இன்றி ரேஷன் கடை திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. அதிமுக ஆட்சியின் போது திமுக எம்எல்ஏக்கள் நிதியில் கட்டப்பட்ட எந்த கட்டிட திறப்பு விழாவுக்கும் அதிமுக தடை விதித்ததில்லை. ஆனால் தற்போதைய திமுக அரசு எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களின் உரிமையை பறிக்கும் வகையில் செயல்படுகிறது என்றார்.
நாலு வருடமாக இந்த கடை திறக்கப்படாதை பற்றி பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது. திமுக ஆளுகின்ற கட்சியில் இருக்கின்றவர்கள் இது பற்றி எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. காலையில் இந்த வட்டத்தினுடைய கவுன்சிலர் இங்கே நின்றிருந்து அதை மேற்பார்வையிட்டதாக தகவல் சொல்லியிருக்கிறார்கள். ஆக திமுகவுடைய தலையீடு பண்ணி சட்டமன்ற உறுப்பினர் திறக்க வேண்டிய இந்த ரேஷன் கடையை அவர்களாகவே அத்துமீறி திறந்து நடத்துகிறார் என்றால் திமுக ஆட்சியினுடைய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் தலை முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற இந்த ஆட்சி என்ன லட்சணத்தில் நடக்கிறது என்பதை பாருங்கள். நான் அமைச்சராக இருந்த பொழுது ஆத்தூர் தொகுதியிலோ அல்லது ஒட்டன்சத்திரம் தொகுதியிலோ திமுக இருக்கிற எம்எல்ஏக்கள் தொகுதியிலோ எங்கேயுமே நாங்கள் சட்டத்துக்கு மீறி எந்த வேலையுமே செய்யவில்லை. சட்டத்தை புறம்பாக எதுவுமே நாங்கள் நடத்தவே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் கொடுப்பது திறப்பது எல்லா அந்த எம்எல்ஏக்குள்ள உரிமை. அதை கூட இந்த அரசு மறுக்கிறது சொன்னால் ஆட்சியுடைய அவலம் லட்சணத்தை பார்த்துக் கொள்ளும். அதுக்கு பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. உங்க தப்புல யாரும் இல்லையே.
முத அங்க.